ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தில் குளிர்கால அறுவடை பார்க்கலாம். என்னடா குளிர்கால அறுவடைன்னு சொல்கிறாங்களேன்னு நினைக்க வேண்டாங்க. இப்போ வந்து குளிர்காலன்றதுனால அதுக்கு குளிர்கால அறுவடைன்னு பேர் வச்சுட்டேங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் தக்காளி எப்படி வச்சுருக்குன்னு. உங்களுக்கு முதல்ல வந்து செடிங்களை ஃபஸ்ட்டு காட்டிடுறேங்க. ஏன்னா அதில் நிறைய பேர் வந்து செடியை காட்டுங்க, அறுவடையே காட்டுறீங்கன்னு கேட்குறீங்க. அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் இப்போ செடியை காட்டிட்டு உங்களுக்கு அறுவடை பண்ணுறேங்க. புடலங்காயை ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணிக்கிறேங்க. ஏன்னா அதுதான் அவங்க ரொம்ப கண்ணுக்கு முன்னாடியே நீட் நீட்டாக தொங்குறது அதுதான். அதனால் அதை ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு புடலங்காயை அறுவடை பண்ணுறேங்க. என்னுடைய சேனலை வந்து பேர் கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணலாமான்னு பார்க்குறேங்க. ஏன்னா இப்போ ஏஆர் கிச்சன்னு என்னுடைய சேனல் இருக்கிறதுனால சமையல் வீடியோ நான் இப்போ சரியாக போஸ்ட் பண்ணுறது இல்லைங்க. அதனால் இப்போ முழுக்க முழுக்க கார்டனிங்கே இப்போ வந்துடுச்சுங்க என் சேனலில். அதனால் இப்போ சேனலுக்கு வந்து இப்போ ஏஆர் கிச்சன் அண்டு கார்டனிங்னு பேரை மாற்றுறேங்க. ஏன்னா கார்டனிங் வந்து சர்ச் பண்ணுறவங்களுக்கு அந்த கார்டனிங் போய் அவங்கவுங்களுக்கு அது சேரணுன்றதுனால இப்போ வந்து அது கார்டனிங்னு ஒரு பேரை கூட சேர்த்திக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் நீங்கள் வேறு சேனலோ என்னவோன்னு நினச்சிட வேண்டாங்க. என்னுடைய சேனலை தான் நான் வந்து பேரை வந்து கார்டனிங்னு சேர்த்துறேங்க பேரை. ஏன்னா கிச்சன் சேனல்னு சொல்லி நம்ம வச்சுருக்கிறதுனால சர்ச்சு பண்ணுறவங்க வந்து கார்டனை பற்றி எதுனா ஒரு டவுட்டு அந்த மாதிரி எதுனா பார்க்கும்போது நம்ம சேனல் வந்து அவங்களுக்கு போகணுன்றதுனால நான் இந்த மாதிரி இப்போ வந்து சேனல் பேரை வந்து கார்டனிங்னு மாற்றுறேங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபுங்கள்லாம் நீங்கள் வந்து இதுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்றதுனால உங்கள்கிட்ட இதை தகவல் சொல்கிறேங்க. உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் நான். வாங்க புடலங்காயை அப்படியே பார்த்துட்டே உங்கள்கிட்ட பேசுகிறேன் நான். இப்போ புடலங்காயை பற்றி உங்களுக்கு வந்து சில டிப்ஸு கொடுக்குறேங்க. புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டயபெட்டிக் சப்போர்ட்டும் பண்ணுதுங்க. டயபெட்டிக்குன்றவங்க சுகருக்காரங்களுக்கு உகந்த காய்ங்க புடலங்காய். சுகர் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக புடலங்காய் எடுத்துக்கலாங்க. கோவத்தை குறைக்கிற காய் புடலங்காயின்னு சொல்லலாங்க. ஏன்னா இது வந்து அவ்வளவும் கோவத்தை கம்மி பண்ணுதுங்க. அதனால் நீங்கள் வந்து புடலங்காயை வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு புடலங்காய் எடுத்துக்கலாங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இப்போ நம்ம சாப்பிடாது இருந்தோம்னா நம்ம வயிற்றுல ஒரு ஆசிட் ஃபார்ம் ஆகிடுங்க. அந்த ஆசிட்டை வந்து இந்த புடலங்காய் வந்து தடுக்குதுங்க. ஆசிட்டை வந்து ஃபார்ம் ஆகாத தடுக்குதுங்க. வாங்க அடுத்தது நம்ம கொத்தவரங்காயை பறிக்கலாம். கொத்தவரங்காய் பாருங்கள் எவ்வளோ காய் கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக வச்சுருக்குது பாருங்கள். சூப்பரான கொத்தவரங்காய்ங்க.
இப்போ என்னுடைய சேனலுக்கு நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி என்னுடைய பையன் சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. ஏஆர் மியூசிக்ன்றது அவனுடைய சேனலுங்க. பையன் 10th படிக்கிறாரு. அவர் ஓனாக மியூசிக் வாசித்து அவனுடைய டேலண்ட்டை அந்த சேனலில் காட்டுறாரு. அதை வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபுங்களும் கொஞ்சம் என் பையனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றத இந்த இதை மூலிமா நான் கேட்டுக்கிறேங்க. அவனுடைய சேனலுடைய பேரை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேங்க. தயவுசெய்து என்னுடைய பையனுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஆதரவு கொடுத்தீங்கன்னா அவனும் மொல்ல மொல்ல வளருவாங்க. அவனுடைய டேலண்ட்டையும் நாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம்னா அவனுக்கும் ஒரு ஆர்வம் வருங்க. அதனால் கொஞ்சம் சின்ன பையனுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுங்க அப்படின்றதுனால இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்டு கொடுத்த சுஜா சுஜா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னுடைய சேனலை நீங்கள் ரொம்ப ஆதரிக்கிறீங்க அப்படின்றது எனக்கு மனப்பூர்வமாக தெரியுதுங்க. உங்கள் சப்போர்ட்டு எனக்கு எப்பயும் தேவைங்க. வாங்க, கொத்தவரங்காயை பற்றி உங்களுக்கு சில டிப்ஸு சொல்கிறேன். கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நிறைய எடுத்துக்கினாலுமே இது வந்து உங்களுக்கு உடம்பு ஏறாத தடுக்குங்க. நம்ம வயிறையும் ஃபுல் பண்ணிவிடுங்க சாப்பிடும் போது. இது நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது உகந்த காய்ங்க. ஏன்னா வந்து செரிமான பிரச்சனையாக இருக்கட்டும், வயிற்று சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைக்கும் இந்த கொத்தவரங்காய் வந்து நல்ல ஒரு தீர்வான காய்ங்க. கொத்தவரங்காயில் உங்களுக்கு ஒரு சமையல் டிப்ஸு கூட நான் சொல்கிறேங்க. எப்படின்னா, ஒரு 5-6 கொத்தவரங்காயை எடுத்துக்குங்க. அதை நல்லா உப்பு தண்ணியில் போட்டு கழுவிடுங்க. ஏன்னா சில பேர் கடையில் வாங்குவீங்க. அதனால் உப்பு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கழுவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்குங்க. அப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஒரு அடி அடித்து அதை வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிங்க. இந்த நரம்பு பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய தீர்வு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்கிறாங்க. அதனால் நானுமே அதை ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. பரவாயில்ல தாங்க. அதனால் கால் வலி உள்ளவங்க, கால் நரம்பு வலிக்குதுன்றவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு உகந்த காய்ங்க. இந்த மாதிரி நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற கழிவுங்களை கூட அது வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அதனால் அந்த கொத்தவரங்காய் வந்து மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக அவசியம் எல்லோரும் நடுங்கன்றது தான் என்னுடைய நான் கேட்டுக்கிறதும் அதுதாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த 4 பேருக்கு போய் சேரணுன்றதுனால தான் அதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. இப்போ அறுவடை ஆகிற ஸ்டேஜு கொத்தவரங்காய் வந்துருச்சுங்க. ஆனால் அடுத்து நம்ம இளஞ்செடி ரெடி ஆயிடுச்சுங்க. அதனால் நம்மளுக்கு கவலை இல்லைங்க. ஏன்னா நான் பிட்டு பிட்டாக போட்டு வச்சுருக்கிறேங்க. அதனால் கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி தாங்க நான் வச்சுருக்கேன். அதனால் இப்போ இது வந்து கொணா வரைக்கும் வந்துருச்சுங்க காய். அதனால் நான் அடுத்த பேட்சும் போட்டு வச்சுருக்கிறேங்க. அது பலன் கொடுக்க ஆரம்பித்ததும் நம்ம அதனால தான் சரி உங்களுக்கு வந்து இந்த கொத்தவரங்காயை பற்றி டிப்ஸு கொடுத்தது பிடிச்சிருக்கான்ட்டு கமெண்ட் கொடுங்க. புடலங்காயை பற்றி டிப்ஸு கொடுத்ததும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எதுக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட அப்படின்னா, நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றது எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆசை. அதனால தாங்க அப்படி சொல்கிறதா இருக்குது. இல்லைன்னா நான் அது அந்த கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்கவே மாட்டேங்க. ஏன்னா பிடிக்குதுன்றதுனால தான் யாரும் அதை பற்றி கமெண்ட் கொடுக்காத இருக்கீங்களோன்னு தோணுதுங்க. பிடிக்கலன்னா இந்நேரம் கமெண்ட் வந்துட்டுக்குங்க. அதனால தான் நானும் சரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால தான் இப்போ அதை பற்றி நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டுருக்குறேங்க. ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குற விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க, இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து மறந்துடுவீங்க. இல்லைன்னா வீடியோ சில பேர் அந்த அந்த சமயத்தில் அந்த வீடியோவை பார்க்க மாட்டீங்க. அதனால தான் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு 4 டிப்ஸு 3 டிப்ஸு உங்களுக்கு சொல்கிறவங்க. ஒரு வீடியோ நீங்கள் பார்க்கலனாலும் அடுத்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டிப்ஸு வந்து சேர்ந்துருங்க. அதனால தான் உங்களுக்கு பிரித்து பிரித்து நான் சொல்கிறேங்க டிப்ஸு. இல்லைன்னா ஒரே வீடியோவில் என்னால் சொல்லி முடிக்க முடியுங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு வீடியோவை தொடர்ந்து எல்லாருமே பார்க்கறது இல்லைங்க. ஒரு வீடியோ போகுது, ஒரு வீடியோ போகிறது இல்லைங்க. அதனால தான் நான் வந்து எல்லா வீடியோலையுமே ஒரு 4 டிப்ஸு சொல்லிடலாம், ஒருத்தர் பார்க்குவாங்க பார்க்க மாட்டாங்க அப்படின்றதுனால நான் அந்த வீடியோவில் இப்படி கொடுக்குறேங்க. நீங்கள் சொல்கிற விஷயமும் அந்த சிஸ்டர் கேட்ட விஷயமும் எனக்கு புரிஞ்சுதுங்க. ஆனால் அதுக்கு காரணம் இதுதாங்க. நான் ஒரே வீடியோவில் ஏன் கொடுக்கறது இல்லைன்னா அதுக்கு காரணம் இப்படி, இதனால தாங்க நான் கொடுக்கல. எல்லா வீடியோவும் எனக்கு போகிறது இல்லைங்க. ஒரு சில வீடியோ தான் போகுது, இல்லைன்னா போகிறதில்ல. அதனால் இப்போ எல்லா வீடியோவும் பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க, பார்க்காதவங்களும் இருக்கிறீங்க. அதனால் நான் எல்லா வீடியோவுக்கும் பார்க்குறவங்களுக்கும் இந்த தகவல் போய் சேரணுன்றதுனால நான் வந்து எல்லா வீடியோவிலும் 4 இன்ஃபர்மேஷன் நம்மளால் முடிஞ்சது கேதர் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் இந்த கொத்தவரங்காய் ஜூஸ் குடிக்கிறதுமே அது கேதர் பண்ணின்றது இல்லை, அதை ட்ரை பண்ணதுனால தான் உங்களுக்கு நான் சொன்னேங்க. நான் அதை ட்ரை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அதனால் உங்களுக்கு அது நல்லாயிருக்கு பலன்றதுனால எனக்கு பொறுத்த வரைக்கும் என் சப்ஸ்கிரைபர்களும் நல்லா இருக்கணுன்றதுனால உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேங்க. மீண்டும் இன்னொரு டைம் சொல்கிறேங்க, என் சின்ன பையன் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. யாரெல்லாம் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் கொடுங்க, நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவனுடைய டேலண்ட்டை நான் வளர்த்தணுன்னு ஆசைப்பட்றேங்க. அதுக்கு வேண்டி தான் உங்கள்கிட்ட நான் வந்து கேட்குறதா இருக்குதுங்க. சரி வாங்க, அடுத்தது பாவக்காய் அறுவடை பார்க்கலாம். பாவக்காவும் இப்போ கொடுத்துட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கும் ஒரு 5-6 காய் இருக்குதுங்க.
இன்னும் கொடியும் நல்லா இருக்குதுங்க. இது பழைய கொடி தாங்க, இன்னும் கொடியும் நல்லா இருக்குது. புது கொடியும் இப்போ வந்துருச்சுங்க. அதுவுமே இதுக்கு மேலே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. காய் பாருங்கள், இன்னுமே நீள நீளமாக நல்லா இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஹெல்த்தாக இருக்குதுங்க காய். சாப்பிடவும் அவ்வளோ ஒரு கசப்பாக இருக்குது அப்படி தான் சொல்லணும். வேறு என்ன பண்ணுறதுங்க, பாவக்கானாவே கசப்புன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் அந்த கசப்பு தான் நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு நன்மை செய்யுதுங்க. எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். வாங்க அடுத்தது கத்திரிக்காய் அறுவடை பற்றி பேசலாம். பாவக்காயினுடைய டிப்ஸு சொல்கிறதுக்குள்ளே கத்திரிக்காய் அறுவடைக்கு வந்துட்டுங்க. ஏன்னா அது 4 காய் தான் இருந்ததுனால டக்குன்னு அறுவடைக்கு முடிஞ்சு போச்சுங்க. உங்களுக்கு வந்து இப்போ பாவக்காய் டிப்ஸு சொல்லிவிட்டு நான் அப்புறம் கத்திரிக்காய் டிப்ஸு சொல்கிறேங்க. பாவக்காவுடைய டிப்ஸு சொல்கிறேங்க. இப்போ பாவக்காய் பார்த்திங்கன்னா ஆஸ்துமா நோயை குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கல்லீரலையும் பத்திரமா பார்த்துக்குதுங்க அந்த பாவக்காய். இதுவுமே பார்த்திங்கன்னா வயிற்று பிரச்சனை எதாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய காய் பாவக்காய்ங்க. அதனால் பாவக்காயை நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாளாவது எடுத்துக்கணுங்க அப்படின்றதுனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க. சரி வாங்க அடுத்தது வந்து கத்திரிக்காயை பற்றி பார்க்கலாம். கத்திரிக்காய் பற்றி உங்களுக்கு சில டிப்ஸு. கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா ப்ளட் சுகரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா மெக்னீசியம் இருக்குதுங்க இதில். அதனால் மூளைக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து பசங்க மெமரி பவருக்கு படிக்கிற விஷயத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மறக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் கத்திரிக்காய் நல்லா வாரத்துக்கு ஒரு 3 டைம் செஞ்சு கொடுங்க. மெமரி பவர் நல்லா இன்க்ரீஸ் பண்ணுங்க. இதில் கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குதுங்க. அதனால் கேன்சருன்ற நோய்களை வந்து தடுக்கிறதுக்கும் இது வந்து உதவுதுங்க. முக்கியமாக நம்மளுக்கு இந்த கேன்சருன்றதை வந்து தடுக்கிறதுக்கு எந்தெந்த காய் உதவி பண்ணுதோ அதெல்லாம் சாப்பிட்லாங்க. இப்போ அடுத்த கட்டமாக நம்ம உடம்புக்கு அதுவுமே ஒரு பெரிய பிரச்சனையாக வருதுங்க. அதனால் அது வராதுக்கு முன்னே நம்ம தடுக்கிறது நல்லதுங்க. வாங்க ஒரு செரி பழம் இருக்குது, பறிச்சிக்கலாம். அது பாருங்கள் என்ன அழகு, என்ன ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். சரியான கலருங்க அந்த செர்ரி. அந்த செர்ரி பற்றி உங்களுக்கு ஒரு சில டிப்ஸு சொல்கிறேங்க. செர்ரி பழம் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுதுங்க. அமைதியாக தூங்கலாம் அப்படின்னா செர்ரி பழம் சாப்பிட்லாங்க. சரி வாங்க அடுத்தது வந்து நம்ம அறுவடை பண்ணதை பார்க்கலாம். 1 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் இருக்குதுங்க. கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோவுக்கே வருங்க. நல்லா பெரிய பெரிய காய்ங்க, நல்லா தப்ப தப்பமாக பாருங்கள் எவ்வளோ செருக்க இருக்குது பாருங்கள் காய். புடலங்காயும் அப்படி தாங்க, அதுவுமே வந்து 2 கிலோ அளவுக்கு வருங்க புடலங்காயும். பாவக்காய் வந்து ஒரு 1/2 கிலோ வருங்க. நீங்களே பாருங்கள் அறுவடையை, சூப்பரான அறுவடை. பையனுடைய லிங்கு வீடியோனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.